அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ சீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. பூஜை அறை, அதாவது தெய்வங்கள் வாசம் பண்ணும் கூடிய இடம். எப்படி நமக்குள்ள ஒரு குடும்பத்தில் ஒரு கணவன் மனைவி 3 குழந்தைகள் இருந்தாலும் ஓரளவுக்கு வளர்ந்த பிறகு ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு ரூம் கொடுத்துருவோம். நம்ம கணவன் மனைவிக்கு ஒரு ரூமை எடுத்துப்போம். அதே மாதிரி தான் நம்ம இல்லத்தில் தெய்வத்திற்கென்று கொடுக்கக்கூடிய ஒரு அறை தான் பூஜை அறை. அப்படிப்பட்ட பூஜை அறையில் படங்கள்ல இருந்து அங்கே இருக்கக்கூடிய விக்கிரகங்கள்ல இருந்து அந்த இடத்தை சுத்தம் படுத்துவதிலிருந்து என்ன முறையில் படுத்தணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதாவது வெட்டி வேர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த வெட்டி வேரனுடைய அடிப்பகுதின்னு ஒன்று இருக்கும். அது ரொம்ப ரஃப்பாக இருக்கும். மேல் பகுதி சாஃப்டாக இருக்கும், அடிப்பகுதி ரஃப்பாக இருக்கும். அப்படி ஒரு 1/4 கிலோவோ அரை கிலோவோ வாங்கி அந்த அடிப்பகுதியை ஒன்றாக சேர்த்து அடுக்கி அதை கட் பண்ணி அதை என்ன பண்ணணும், நூலை வைத்து டைட்டாக கட்டிடணும். அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ் மாதிரி இருக்கும், தொடப்பம் மாதிரி இருக்கும், இல்லை ப்ரஷ் மாதிரி இருக்கும். அதை கொண்டு தான் அந்த பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும். தொடப்பத்தை போட்டு பெருக்கக்கூடாது. இந்த பூஜை அறையை பெருக்க அதை வச்சு தான் பெருக்கணும். பெருக்கி எடுத்துட்டு அதை எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் துடைக்கணும் இல்லையா, அந்த பூஜை அறையில் வந்து துடைக்கணும். துடைக்கணுன்னும் போது அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நாட்டு மருந்து கடையில் சந்தன அத்தரு இல்லைன்னா மல்லி அத்தருன்னு கிடைக்கும். அந்த அத்தரை வாங்கிக்கோங்க. கல்லுப்பை போட்டு அதில் ஜலத்தை விட்டு இந்த சந்தன அத்தரையோ இல்லை வந்து இந்த மல்லிகை அத்தரையோ நீங்கள் ஒரு 10 சொட்டு விடுறீங்கன்னா இந்த கல் உப்புல அந்த சந்தன அத்தரம் வந்து மல்லி அத்தரம் கரைஞ்சிரும். அந்த தண்ணியோடு அது வந்து ஈவனாக கரைஞ்சிரும், மேலே மிதக்காது. அப்போ அதை கொண்டு அந்த பூஜை அறையை நீங்கள் தொடச்சிடணும். அப்படி துடைக்கும் போது இந்த மல்லிகைக்கு வசியம் பண்ணக்கூடிய தன்மை உண்டு, சந்தனத்துக்கு அனுகூலத்தை தரக்கூடிய தன்மை உண்டு. இதை ரெண்டையும் கலந்து பூஜை அறையை தொடச்சிட்டிங்கன்னா அந்த இடத்தில் எதிர்மறைகள் நீங்கி நற்சக்திகள் பெருக ஆரம்பிச்சிடும். அடுத்து படம். இந்த படத்தை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பச்சை கற்பூரத்தை பொடித்து அதை தண்ணீரில் கலந்து அதில் ஒரு துளி பன்னீரையும் விட்டு அந்த ஃபோட்டோலாம் தொடச்சிடணும். அந்த ஃபோட்டோலாம் தொடச்சிடணும். தொடச்சி அதுக்கு சந்தன குங்குமம்லாம் வைத்திடணும். சந்தனத்தை வந்து எப்போவுமே தண்ணீரில் குழைக்கக்கூடாதுங்க, பன்னீரில் குழைக்கணும். அப்போ தான் அதுக்கு சுகந்தம் இருக்கும், அந்த சந்தனத்திற்கு ஒரு சக்தி இருக்கும். அதை மாதிரி கலந்து பண்ணணும். அதுக்கடுத்து சிலைகள். சிலைகளை தேய்க்கிறது எந்த முறையில் தேய்க்கணும் அப்படின்னா எலுமிச்சம்பழத்தையும் தர்பை இருக்கு இல்லைங்களா, அந்த தர்பையை கருக்கிடணும். தர்பையை நல்லா கொளுத்தி அதனுடைய சாம்பலை எடுத்துக்கணும். அந்த சாம்பலை எலுமிச்சம்பழத்தை தொட்டு நீங்கள் விக்கிரகத்தை தேய்க்கணும். அப்போ என்ன ஆகும்னா தர்பைக்கு எப்படிப்பட்ட தோஷத்தை நீர்க்க வல்ல தன்மை உண்டு, பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. தேவக்கனின்னக்கூடிய அந்த எலுமிச்சங்கனியை அதோட சேர்த்து நீங்கள் அதை தேய்ச்சி அலம்பி அதுக்கு வந்து நான் சொன்ன முறையில் சந்தன குங்குமத்தை வைத்து வழிபாடுகள் செய்தோமே ஆனால் பூஜை அறையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகி பூஜை அறையில் நற்சக்திகள் பெருகி இறையருள் பரிபூர்ணமாக கிடைத்து உங்கள் இல்லம் நல்லறமாக மாறி உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும். இந்த முறையை பயன்படுத்தி பூஜை அறையை சுத்தம் செய்து நான் சொன்ன வகையில் பூஜையை செய்து பாருங்க, வாழ்க்கை வளமாக இருக்கும், நலமாக இருக்கும். ஜெய் சாய்ராம். நம்மளுடைய புவனேஸ்வரி சேத்திரத்தில் புவனேஸ்வரியினுடைய உற்சவ மூர்த்தி அந்த அம்பாலை ஐமுன்ல நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு முன்னின்று நடத்தக்கூடிய படைத்தளபதி மந்திரி, அதாவது படைத்தளபதின்னும் போது வாராகி, மந்திரின்னு சொல்லக்கூடிய ஷியாமலா, அதாவது வந்து ராஜ ஷியாமலான்னு சொல்லக்கூடிய மாதங்கி, இவங்க 3 பேரையும் ஐமுன்ல நம்ம செய்து ஜலவாசம், தானியவாசம், சொர்ணவாசம் இதில் வைத்து அதுக்கப்புறமா முறை பிரகாரம் நம்ம பிரணவானந்தர் நம்ம குருவாகப்பட்ட அவரை அதுக்கு கண் திறந்து பிராண பிரதிஷ்டை செய்து ஆலயத்தில் நித்தியப்படி பூஜையில் அந்த உற்சவ மூர்த்திகளை வைத்திருக்கிறோம். இதனுடைய குறிக்கோள் என்னன்னா, உங்க அனைவருடைய இல்லத்திற்கும் இந்த அம்பாள் எழுந்தருளி உங்களுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் எப்படிப்பட்ட துன்ப துயரங்களையும் போக்க வேண்டி நாங்கள் அதற்கு உண்டான ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம். விருப்பம் உள்ள நீங்க, ஏன்னா நீங்க விருப்பப்பட்டாலும் அவ விருப்பப்படணும்னு. காரணம் என்னன்னா, அவ விரும்பிட்டாதான் உங்க இல்லத்துக்கு வர முடியும். அப்படி ஒரு பாக்கியம் பெற்ற யாராக இருந்தாலும் நீங்க இங்க கொடுக்கக்கூடிய அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு அந்த அம்பாள் வருவதற்கு உங்க ஆலயத்திற்கு முன்பதிவு செய்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய பதிவுகள் ஆகிட்டே இருக்கு, பூஜைகள் போயிட்டே இருக்கு. அதனால முன்பதிவு செய்துக்கோங்க. செய்துக்கிட்டீங்கன்னும் போது உங்க இடத்திற்கு இந்த 3 அம்பாலையும் அழைத்து கொண்டு நானே வருகிறேன். காரணம் எதனால அப்படின்னா, குரு முடிந்த அளவுக்கு குரு வரவாரு. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் ஒவ்வொரு இல்லத்திற்கும் அம்பாலோட நான் வந்து பல அற்புதமான முறையில் உங்களுடைய குறைகளை சங்கல்பமாக வைத்து அம்பாளிடத்தில் உங்களுக்கு வந்து அத்தனை பிரச்சனைகளும் தீர வேண்டி சங்கல்பம் செய்து அம்பாளுக்கு உரிய அபூர்வமான ஒரு பூஜை முறைகள்லாம் செய்து, அது மட்டும் இல்லாமல் நவாவரண போற்றிகளை செய்து பூஜைகளை செய்து உங்களுக்கு அருட்பிரசாதங்களை வழங்கி உங்கள் இல்லத்தில் அம்பாளை நிரந்தரமாக தங்க வைத்து உங்கள் இல்லத்தில் செல்வ செழிப்போடு வாழ வழிவகை செய்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள்ன்றதை விட அனுகூலம் பெற்றவர்கள், அனுகிரகம் பெற்றவர்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்க இல்லத்தில் நானும் அந்த 3 அம்பாலும் உங்க வாழ்க்கையை வளப்படுத்த வருகிறோம். ஜெய் சாய்ராம்.